ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்குமே வணக்கங்க. உண்மையில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு ருது ஜாதகம் தேவையா அப்படின்னு சொல்லி கேள்வி எழலாம். உண்மையில் பார்த்தீங்கன்னா ருதுவான நேரத்தை கொண்டு கணிக்கப்படுற ஜாதகம் வந்து ஒரு பெண்ணின் எதிர்காலத்தை வந்து தெரிஞ்சுக்கிறது அதில் வச்சுட்டு கஷ்டந்தாங்க. ஏன்னா பெண்களுக்கு ருது ஜாதகம் அவசியமே இல்லைன்னு தான் சொல்லணும். அது முழுமையாக பாருங்கள். ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் பிறந்த ஜாதகத்தை கொண்டு அவர்களது எதிர்காலத்து பையனை வந்து தெரிஞ்சுக்கணுங்க. திருமண பொருத்தம் பார்ப்பதற்கு வந்து பிறந்த ஜாதகம் தான் அவசியம், தவிர ருது ஜாதகம் அல்ல. பிறந்த ஜாதகத்திலேயே சில நேரம் டைம் விட்டுட்டு அது பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணுறதெல்லாம் சில நேரம் தவிர்த்து இதாகிடுது, ஃபெயிலியர் ஆகுது. அதனால ருது ஜாதகமும் கரெக்டான டைம் இருக்காது. அது இல்லாமல் அது தேவையே இல்லைன்னு தாங்க சொல்லணும். கரெக்டான டைம் நம்மளுக்கு குறிக்க முடியாதனால அதை கொண்டு செய்யப்படுறது வந்து ஏன்னா நெகட்டிவ் இதுதான் கொடுக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக ருது ஜாதகம் வந்து வச்சுட்டு கணிக்க வேண்டும்னு அவசியமே கிடையாதுங்க. பிறந்த ஜாதகத்தினை வச்சு மட்டும் பார்த்தீங்கன்னா போதும். உங்கள் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து என்னுடைய தாழ்மையான கருத்துங்க, மற்றவங்களை புண்படுத்துறதுக்காக இல்லைங்க.